நாகரிகம் இல்லாத உதயநிதி, சூடு சொரணை இல்லாத திமுக, பொம்மை முதல்வர் ஸ்டாலின், பொதுக்குழுவில் போட்டு பொளந்த எடப்பாடி. ஜெயலலிதா அதிமுகவின் தலைமை பீடத்தில் அமர்ந்து கோலோச்சுகையில் டிசம்பர் மாதங்களில் நடக்கும் அக்கட்சியின் பொதுக்குழுவானது ஒரு அரசியல் திருவிழாவாக பார்க்கப்படும். அவர் மரணத்திற்கு பின் எக்கச்சக்க பஞ்சாயத்துக்களை சந்தித்து தாறுமாறாக ஓடிய அதிமுக வண்டி இப்போது ஒரு வழியாக தட்டு தடுமாறி ஒரு லெவலுக்கு வந்திருக்கிறது. அதனால் பொதுக்குழுவை நடத்தியுள்ளார் எடப்பாடியார். சென்னை வானகரத்தில் உள்ள ஸ்ரீவாரு வெங்கடாச்சலபதி மஹாலில் இந்த ஆண்டுக்கான அதிமுக பொதுக்குழு கூட்டம் நடந்தது. எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்ற பிறகு நடக்கும் முதல் பொதுக்குழு கூட்டம். பாஜக கூட்டணி முறிந்த பிறகு நடக்கும் பொதுக்குழு கூட்டம் என்பதால் இது அதிக முக்கியத்துவம் பெற்றது. அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பேசிய அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி, என்னை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. எனக்கு கழக பணியாற்றிட முழு ஒத்துழைப்பு தருமாறு கேட்கிறேன். மதுரை மாநகரமே குலுங்கும் அளவுக்கு பதினைந்து லட்சம் பேர் கலந்து கொண்ட வெற்றி மாநாடாக பொன்விழா எழுச்சி மாநாடு நடத்தி காட்டினார். அந்த மாநாடு பற்றி உதயநிதி ஸ்டாலின் கேலி செய்து சேலத்தில் நடத்தப்படும் திமுக இளைஞர் மாநாடு சிறப்பாக இருக்கும் என கூறினார். ஆனால் இப்போது வரை அந்த மாநாடு மூன்று முறை தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அரசியல் கத்துக்குட்டிக்கு நாவடக்கம் தேவை. இனி எந்த கட்சியும் மதுரை மாநாட்டை விட சிறப்பாக நடத்திவிட முடியாது. இந்த விடிய திமுக அரசு அந்த மாநாடு நடத்தும் போது போதுமான வாகனம் ஏற்பாடு செய்வதற்கு தடையாக இருந்தது. போதுமான பாதுகாப்பும் வழங்கவில்லை. எனவே எங்கள் மாநாடு குறித்து விமர்சிக்க உதயநிதி ஸ்டாலினுக்கு தகுதியில்லை. எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை தோற்றுவித்த போது தீய சக்தி திமுகவை ஒழிப்பதுதான் முதல் கடமை என கூறினார். அவர் இருந்தவரை திமுகவால் எழுந்திருக்க முடியவில்லை. அதைத் தொடர்ந்து ஜெயலலிதா தலைமையில் பதினைந்து ஆண்டுகள் சிறப்பான ஆட்சியும் எனது தலைமையில் நான்கரை ஆண்டு காலம் சிறப்பான ஆட்சியையும் வழங்கினோம். இந்த கட்சி மீது எத்தனை வழக்குகள் போடப்பட்டன? அத்தனையும் மீறி நீதி நேர்மை மூலம் வெற்றி கண்டிருக்கிறோம். நம்மை ஒழிக்க திமுக எவ்வளவோ பாடுபட்டது. இப்போது துரோகிகளும் அவர்களுடன் கைகோர்த்துக் கொண்டார்கள். அதையும் தொண்டர்களின் ஆதரவுடன் வென்று காட்டினோம். அதிமுக ஆக்கி வைத்த சாதத்தை சாப்பிடுவது போல நமது திட்டங்களை எல்லாம் ஆட்சி மாற்றத்தின் மூலம் அபகரித்துக் கொண்டது திமுக. மக்களை ஏமாற்றி தந்திரமாக பேசி கொல்லைப்புறத்தின் மூலம் ஆட்சியை கைப்பற்றியது. பொம்மை முதல்வர் தான் ஆட்சியில் இருக்கிறார். இந்த ஆட்சியில் ஊழல் செய்ததில் மட்டும்தான் சாதனை. எல்லா துறையிலும் ஊழல். இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட அரசு திமுக அரசு மட்டும்தான். இப்போது மக்களுக்கும் அது தெரிந்திருக்கும். சட்டமன்றத்தில் முன்வரிசையில் அமர்ந்திருந்த அமைச்சர்கள் அனைவரும் நீதிமன்றத்தையே பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறையில் இருக்கும் ஒருவரை அமைச்சராக பார்ப்பதா கைதியாக பார்ப்பதா என நீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. மேலும் நல்ல அரசாக இருந்தால் அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும். ஆனால் இன்று வரை சூடு சொரணை இல்லாமல் இருக்கிறார்கள். பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்பதை மீண்டும் ஒருமுறை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நாகரிகம் தெரியாத அமைச்சர் என்றால் அது உதயநிதி ஸ்டாலின் தான். மத்திய அரசை நோக்கி உங்க அப்பா வீட்டுக்கு ஆசையா கேட்கிறோம் என பேசுகிறார். நல்ல முறையில் கேட்டு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும். உங்க அப்பாவுக்கும் தாத்தாவுக்கும் பேனர் வைக்க உங்களுக்கு எப்படி பணம் வந்தது? எழுதாத பேனாவுக்கு எண்பத்தி மூன்று கோடி, கார் பந்தயத்திற்கு நாற்பது கோடி என மக்களின் வரிப்பணம் வீணாக்கிக் கொண்டிருக்கிறது என விளாசி தள்ளிவிட்டார் எடப்பாடியார். மேடம், அமைச்சர் உங்களுக்கு ஸ்வீட் ஊட்டி விட்டதை நாங்க மறக்கல. பாஜக கார்த்தியாயினியை டேமேஜ் செய்யும் திமுக கிளம்புது புதிய பூதம். வேலூரில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அந்த கட்சியின் மாநில பொதுச் செயலாளரும் வேலூர் முன்னாள் மேயருமான கார்த்தியாயினி இப்போதைய மேயர் சுஜாதா குறித்து கடுமையாக விமர்சித்திருக்கிறார்.